அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலைக்கு குறிப்பிட்ட இந்த ராசிக்காரங்க போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக உச்சத்தை தொடக்கூடிய ராசியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே நாம் ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த கடவுளானவர் பொதுவானவர், எல்லோருக்குமே பலன்களை கொடுப்பாரு. ஆனால் நம்மளுடைய ராசிக்கு தகுந்தாற் போல் சரியான நேரத்தில் நாம் போய் வழிபாடு செய்தோம் அப்படின்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிக பெரும் அதிர்ஷ்டங்களும் மிகப்பெரிய நல்ல நேரம் உருவாகும் அப்படின்னும் அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் திருவண்ணாமலைக்கு இந்த ராசிக்காரங்கெல்லாம் போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை காண முடியும். அதே போல் ஒரு சில கோவில்களுக்கு இந்த ராசிக்காரங்க அடிக்கடி போனாங்க அப்படின்னா சின்ன சின்ன சறுக்கல்களை கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் பெறுவாங்க அப்படின்னு சொல்வது உண்டு. அந்த வகையில் என்னென்ன ராசிக்காரங்க போகலாம், என்ன ராசிக்காரங்களுக்கு உரிய லிங்கங்களை வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற ரொம்ப பயனுள்ள தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு கிரிவலம் போகக்கூடிய எண்ணம் உங்களுக்கு இருக்கா? நீங்கள் திருவண்ணாமலைக்கு போய் வியந்து பார்த்த விஷயங்கள் என்ன? அதே போல் அண்ணாமலையாருக்கு போற்றி, உண்ணாமலை அம்மனுக்கு போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, அதற்கு சரியான ஒரு பரிகாரம் இருந்தால் நல்லாயிருக்கும், ஆனால் என்ன பரிகாரம் செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போ திருவண்ணாமலைக்கு செல்ல வேண்டிய ராசிக்காரர்களை பற்றி பார்க்கலாம். இந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் உரியது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களும் வழிபட்டும் வராங்க. அதில் குறிப்பாக ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் நிருத்தி லிங்கத்தை வணங்கினாங்க அப்படின்னா மிக பெரும் நன்மைகள் கிடைக்கும். மேஷ ராசிக்காரர்கள் நிருத்தி லிங்கத்தை வணங்கினா சனி பகவானுடைய அருளை பெற முடியும். மேலும் மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் கிரிவலம் வரும்போது லிங்கத்தை வழிபாடு செய்தாங்க அப்படின்னா சகல வளங்களையும் அவர்களால் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரிவல பாதையில் அஷ்டலிங்கங்கள், அதாவது இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருத்திலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம் அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அருள் தரக்கூடிய மூர்த்திகளாக இந்த லிங்கங்கள் கருதப்படுதுங்க. அந்த வகையில் மேஷம், சிம்மம், விருச்சகம் இந்த மூன்று ராசிக்காரர்களும் இந்திரலிங்கத்தை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. ரிஷபம், கன்னி, தனுசு இந்த ராசிக்காரர்கள் அக்னி லிங்கத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுனம், துலா, மகரம் இந்த ராசிக்காரர்கள் யமலிங்கத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடகம், விருச்சகம், கும்பம் இந்த ராசிக்காரர்கள் நிருத்திலிங்கத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கன்னி, விருட்சகம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் வாயுலிங்கத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு, மகரம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் குபேரலிங்கத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி, மகரம், தனுசு இந்த ராசிக்காரர்கள் ஈசானிய லிங்கத்தை வழிபாடு செய்வது நல்லது. இந்த அஷ்டலிங்கங்களை வழிபடுறதால சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்று அண்ணாமலையாரையும் கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களையும் தரிசிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். மேலும் நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் இந்த கிரிவலம் செல்லும்போது, இந்த திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும்போது வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு இந்த திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும்போது அஷ்டலிங்கங்களை, அதாவது 14 கிலோமீட்டர் தூரம் கொண்ட திருவண்ணாமலை கிரிவல பாதையில் 8 திசைகளிலுமே 8 லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்படுதுங்க. அப்படி செய்யப்படக்கூடிய இந்த லிங்கத்தை நாம் வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னாலே மிக பெரும் நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிரிவல பாதையில் இந்திரலிங்கம் கிழக்கு திசையில் அமைந்திருக்கு. இந்த லிங்கத்தை நம்ம வழிபாடு செய்யும் போது ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் இந்த லிங்கத்தை வழிபாடு செய்தாங்க அப்படின்னா நீண்ட ஆயுள், செல்வம் பெருகுவது, தலைமை பதவி, சுகபோக வாழ்க்கை இவையெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் சிம்மராசிக்காரர்கள் தென்கிழக்கு திசையில் சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்திற்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய அக்னி லிங்கம் சிம்மராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம். இந்த லிங்கத்தை வழிபாடு செய்தாங்க அப்படின்னா மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். இது சந்திரனுடைய குளிர்ச்சியை பெற்ற லிங்கம் என்பதால் இதை வழிபட்டா மன அமைதி ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல விருச்சகம் ராசி. இந்த விருச்சக ராசிக்காரர்கள் யமதர்மராஜன் தென்கிழக்கு திசைக்கு அதிபதி என்பதால் தென் திசையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த லிங்கத்தை விருச்சக ராசிக்காரர்கள் வழிபட வேண்டும். இந்த லிங்கத்தை வழிபடுவதால் தேவையற்ற வீண் செலவுகள் குறையும், ஆயுள் விருத்தி ஏற்படும், பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேஷம் ராசிக்காரர்கள் நாம் முன்பு பார்த்தது போல தென்கிழக்கு திசை நோக்கி அமைந்திருக்கக்கூடிய நிருத்தி லிங்கம், சனி தீர்த்த குளத்துக்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய இந்த லிங்கத்தை மேஷராசிக்காரர்கள் வழிபடலாம். இந்த லிங்கத்தை வழிபடுறதால குழந்தை பாக்கியம் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். மகரம் மற்றும் கும்பம் ராசிக்காரர்கள் இந்த கிரிவல பாதையில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய வருணலிங்கத்தை மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் வழிபடுறதால இந்த லிங்கத்தை வழிபட்டால் மேற்கு திசைக்கு அதிபதியான சனி பகவானுடைய அருள் கிடைக்கிறதோட லிங்கத்தை வழிபட்டால் தீராத பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து வைக்கப்படக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல வடமேற்கு திசையில் அமைந்திருக்கக்கூடிய வாயு லிங்கம் கடகம் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம். இந்த லிங்கத்தை வணங்கி கிரிவல பாதை வந்தோம் அப்படின்னா கேது பகவானுடைய ஆசிகள் முழுவதுமாக கிடைக்கும், அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கும். இதே போல தனுசு மற்றும் மீனராசி வடதிசையில் அமைந்திருக்கக்கூடிய குபேரலிங்கம் தனுசு மற்றும் மீனராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம். இந்த இந்த இடத்துல இருந்து குபேரர் அண்ணாமலையாரை வழிபட்டு தான் இழந்த செல்வங்கள் அனைத்தையும் திரும்ப பெற்றதாகவும் புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. செல்வ செழிப்பு ஏற்படணும், இழந்த செல்வங்களை மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, சொத்துக்கள் மீண்டும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த லிங்கத்தை வழிபாடு செய்வது நல்லது. இது குரு பகவான் ஆட்சி செய்யக்கூடிய லிங்கம் என்பதால தனுசு மற்றும் மீனராசிக்காரர்கள் வழிபட வேண்டியது அப்படின்னு சொல்றாங்க. இதே போல மிதுனம் மற்றும் கன்னி வடகிழக்கு திசையில் அமைந்திருக்கக்கூடிய ஈசானிய லிங்கம் மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம். புதன் கிரகத்துக்கு உரிய இந்த லிங்கம், இந்த லிங்கத்தை வழிபடுவதால் அனைத்து கலைகளிலுமே தேர்ச்சி பெறுவாங்க என்பது தாங்க ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால் நீங்களும் இந்த திருவண்ணாமலை கிரிவலம் போகிறீங்க அப்படின்னா இப்படி நமக்கான எந்த ராசிக்கான பலன்கள் எந்தெந்த லிங்கத்தை வழிபட வேண்டும் அப்படின்னு நினைச்சு வழிபடுறது ரொம்ப நல்லது. குறிப்பாகவே திருவண்ணாமலை கிரிவலம் அப்படின்னு பார்க்கும்போது கிரிவல பாதையில் நம்மளுடைய கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும் சித்தர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. அப்படிப்பட்ட அந்த அரூபமாக காட்சி கொடுக்கக்கூடிய சித்தர்களை நீங்கள் கிரிவல பாதையில் இருந்து வழிபாடு செய்யுங்க. யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கு உதவி செய்யுங்க. முக்கியமாக உணவு இல்லாமல் தவிக்கிற, தண்ணி இல்லாமல் தவிக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் அதை கொடுத்து உதவுங்க. ஏழை எளியவங்களுக்கு பசி ஆற நீங்கள் கொடுங்க. அப்போது கண்டிப்பாக அதில் ஒருவர் கண்டிப்பாக ஒரு சித்தராக இருக்கலாம். சித்தர்கள் இந்த தலைமை தலைவனை வழிபடுவதற்காக இந்த திருவண்ணாமலையில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுவதால், அதாவது இந்த மலையே சிவமாக காட்சி கொடுக்கக்கூடிய இந்த சிவனை சுற்றி வழிபாடு செய்வதற்காக சித்த பெருமக்கள் வருவாங்க அப்படின்னும், அவர்களை நம்ம வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தும் ஒழியும் அப்படின்னு சொல்கிறதால இந்த கிரிவல பாதை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புங்க. நீங்கள் எத்தனை வருடங்களாக கிரிவல பாதையில் நடந்து சென்று வழிபட்டிருக்கீங்க? அதே போல் உங்கள் வாழ்க்கையில் திருவண்ணாமலையில் நடந்த ஒரு அதிசயமோ அல்லது நீங்கள் பார்த்து வியந்த ஒரு ஆச்சரியமோ இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. திருவண்ணாமலை பற்றி மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான தகவல்கள் தெரியும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு பௌர்ணமி அன்னைக்கு நிறைய பக்தர்கள் இங்கு வழிபாடு செய்ய வருவாங்க. அதிலும் சிறப்பானது சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி வருடத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறதால ரொம்ப விசேஷமானது. இந்த பௌர்ணமி வழிபாட்டில் நிறைய பக்தர்கள் இங்கே வந்து வழிபாடு செய்வாங்க. அப்படி வரக்கூடிய பக்தர்கள் கிரிவலம் வரும்போது தங்களுடைய பாவங்களை துளைத்து நல்ல ஒரு புண்ணிய பலனை பெறுகிறாங்க அப்படின்னு அர்த்தப்படுது. இப்படி திருவண்ணாமலை கிரிவலம் பற்றிய நிறைய தகவல்கள் சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருவண்ணாமலை கிரிவலம் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான தகவல்கள் வேண்டும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.